ஏ சரோஜாக்கா, ஏ சரோஜாக்கா, நேத்தே சொல்லியாச்சு பொண்ணு வாக்க சீக்கிரம் போயிட்டு வரணும்னு. இன்னும் அந்த அக்கா என்னதான் செய்தோ வீட்டுக்குள்ள தெரியல. ஓய் சரோஜாக்கா, வீட்டுக்குள்ள இருக்கியா என்ன?
வாடி சின்ன பொண்ணு.
ஏ சரோஜாக்கா, 8 மணிக்கே பொண்ணு வீட்டுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். நீ என்னக்கா இன்னும் கிளம்பாம இப்படி நின்றுகிட்டு இருக்க?
அடியே, நான் கிளம்பி தாண்டி இருக்கேன்.
என்ன கிளம்பி இருக்கியா? நைட் ட்ரெஸ்ல இருக்க, ஒரு சேலை கீழே கட்டக்கூடாதா?
அட இருக்கட்டும் சின்ன பொண்ணு.
ஏக்கா, உன் மருமகளை மொத மொத பார்க்க போற, ஒரு சேலை கட்டி வந்தா தனக்கு நல்லா இருக்கும்.
அடியே, ஃபர்ஸ்ட் பொண்ணு பிடிக்கட்டும் டி, அதுக்கப்புறமாட்டி மருமகளா என்னன்னு முடிவு பண்ணிக்கிருவோம்.
எக்கா, இருந்தாலும் ஒரு மாமியாருங்கிற கெத்து வேணாமாக்கா? சேலை கட்டினா தனக்க நீ அழகா இருப்ப.
அடியே, எங்கேயாச்சும் போன வாண்டி சேலை கட்டுவேன், வீட்ல மித்த நேரம் இந்த மாதிரி ட்ரெஸ்ல தானடி இருப்பேன். இருக்கட்டும் முடி. இப்ப பொண்ணு தானடி பார்க்க போறோம், அடுத்தப்ப பூ வைக்கணும், அடுத்த அடுத்த வேலைகள்லாம் இருக்குல்லடி, அப்ப கட்டிக்கிருவோம் முடி.
சரிக்கா, நீ என்னத்தையோ செய்யி. அங்க வசந்தி அக்கா, ராணி அக்காலாம் உனக்காகத்தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமா வாக்கா.
அடியே, அடுப்புல பாலை வச்சுட்டு வந்தேன்டி, செத்த இருடி, போய் அமர்த்திட்டு வாரேன்.
எக்கா, அதெல்லாம் மாமா அமர்த்திக்கிருவாக்கா, நீ வாக்கா.
ஏட்டி இருடி, வாரேன், புடிச்சு தர தரன்னு இழுத்துக்கிட்டு போற.
ஆமா, ஃபர்ஸ்ட் அடுப்பு அமர்த்துறேன்னு சொல்லுவியா, அப்புறம் வீட்டை தூத்திட்டு வாரேன்னு சொல்லுவியா, அப்புறம் எருமை மாட்டை குளிக்க வச்சுட்டு வாரேன்னு சொல்லுவியா. வாங்கக்கா, சீக்கிரம் போயிட்டு வருவோம்.
ஏட்டி, இவ்வளவு வெள்ளனக்குள்ள போனா அவங்க என்னடி நினைப்பாங்க? காலங்காத்தாலே இப்படி புடிச்சு இழுத்துக்கிட்டு போறாளே.
ஏக்கா, அதான் ராணி அக்கா சொன்னாங்கல்ல, அந்த புள்ள சீக்கிரமாவே காலேஜுக்கு போயிரும், சீக்கிரம் போய் பார்த்துட்டு வருவோம்னு. வாக்கா, அதெல்லாம் சரியா தான் வரும்.
அக்கா, எம்புட்டு நேரமா இங்க வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம். என்னமோ நம்ம வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போற மாதிரில வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம். அந்த சரோஜாக்கா வீட்டுக்கு தானே பொண்ணு பார்க்க போறோம். அதுதானே ஆளுக்கு முன்னாடி வந்து நிக்கணும். அதுக்கு பொறுப்பே இல்லக்கா.
அடியே வசந்தி, அவங்க வீட்ல வேலை இருக்கு முடி, பார்த்துட்டு வரட்டும் டி.
ஆமா, நீங்க எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுக்கு என்ன வீட்டுல வேலை இல்லாம எப்படி வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம்? நம்மளுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கத்தானே செய்யுது.
அடியே, நம்மளுக்கு வீட்டு வேலை மட்டும் தாண்டி இருக்கும். ஆனா அவங்களுக்கு ஆடு மாடு கோழி எல்லாம் வளர்க்குறாங்கல்ல, அவங்களுக்கு எம்பிட்டு வேலை இருக்கும். அடியே சின்ன பொண்ணு விடுடி, அதான் வந்துட்டேன்லடி, ஏன்டி தர தரன்னு புடிச்சு இழுத்துக்கிட்டு வார, விடுடி.
நான் விட மாட்டேனே, விட்டா திரும்பி வீட்டுக்கு ஓடுறதுக்கா? வாங்க வாங்க.
பாரு ராணி, இவளை என்னை புடிச்சு தர தர தரன்னு இழுத்துக்கிட்டே வாரா. ஏன் சின்ன பொண்ணு இழுத்துக்கிட்டு வார? ஆ?
என்ன என்னக்கா, நம்மளே கிளம்பி இங்க வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம். அப்பதான் பால் காய்ச்சணும் மோர காய்ச்சணும் சொல்லிக்கிட்டு இருக்காக்கா, அதையும் புடிச்சு இழுத்துட்டு வாரேன்.
சரோஜாக்கா, ஒரு சேலை கீழே கட்டிட்டு வர வேண்டியதானக்கா, இப்படி நைட் ட்ரெஸ்ஸோட வந்திருக்கீங்க?
வசந்தி அக்கா, நான் எம்புட்டோ சொல்லி பார்த்துட்டே கேட்க மாட்டேன்னு சொல்லி புட்டாங்க.
இருக்கட்டும் வசந்தி, பொண்ணு தானே பார்க்க போறோம்.
ராணி அக்காவெல்லாம் பாத்தியெல்லாம் என்னமோ அவங்க மயனுக்கு பொண்ணு வாக்க போற மாதிரில புது சேலையெல்லாம் கட்டிட்டு பயங்கரமா வந்திருக்காங்க.
அதானே, இப்ப சரோஜா அக்கா மயனுக்கு பொண்ணு வாக்க போறோமா இல்ல ராணி அக்கா மயனுக்கு பொண்ணு வாக்க போறோமான்னு தெரியலையே.
அட சும்மா இருடி, என் மயன் சின்ன பயடி, சும்மா கிடக்க மாட்டா இவ. அடியே, இந்த சேலை ரொம்ப நாளா கட்டாம கிடந்துச்சு, சரி பேங்குக்கு போறோம்ல, சரி கட்டிட்டு போவோமேன்னு வந்தேன். ராணி, எனக்கு சேலை கட்டினா இடுப்புலயே நிக்க மாட்டேங்குது ராணி. இந்த நைட் ட்ரெஸ் தான் நமக்கு செட் ஆகும்.
இருக்கட்டும் சரோஜாக்கா, இந்த ட்ரெஸ்லயே நீங்க அழகாத்தான் இருக்கீங்க.
எங்க வீட்டுக்காரரு அப்படித்தான் சொல்லுவாரு.
அப்படி சொன்னா தானே உங்க வீட்டுக்காருக்கு நீங்க சோறு போடுவீங்க, இல்லைன்னா கட்டக்கம்பு எடுத்து மண்டையை உடைச்சிட மாட்டீங்க.
சரி சின்ன பொண்ணு, சீக்கிரமா வாங்க, பேங்குக்கு வேற போகணும், பொண்ணு பார்க்க வேற போகணும். வீட்ல ஒரு வேலை செய்யல, போயிட்டு வந்ததே சமைக்கலாம்னு இருக்கேன். சீக்கிரமா வாங்க, போயிட்டு வந்துருவோம்.
ஆ சரிக்கா, அதான் வந்தாச்சுல, சீக்கிரமா போயிருவோம்க்கா. பையனுக்கு பொண்ணு வாக்க போறேன்னு சொல்லவுமே சரோஜாக்கா மூஞ்சில பெட்ரோமாஸ் லைட்ல எரியுது.
இருக்காதடி பின்ன, பெத்த மகனுக்கு பொண்ணு பார்க்க போறதுன்னா அப்படித்தான் இருக்கு. அடியே சும்மா போங்கடி, கேலி பண்ணிக்கிட்டே போவாளுக இவளுக.
மித்த நேரம் கேலி பண்ணா வாய் கோணிக்கிட்டு போயிரும். இப்ப மயனுக்கு பொண்ணு வாக்க போறேன்னு சொல்லவும் என்னம்மா இழிப்பா இழிக்கிறாங்க.
சரோஜாக்கா, இந்த வீட்டுல தான்க்கா எங்க ஊர்க்காரவங்க இருக்காங்க. ராணி, ரொம்ப பெரிய இடமா இருக்கும் போலயே, நம்மளுக்கெல்லாம் செட் ஆவாங்களா? ஏக்கா, பார்க்க தாங்க பெரிய இடம், ஆனா மனுஷ மக்கட்ட நல்லா பழகுவாக்கா.
ஆத்தாடியோ, எத்த தண்டி வீடு, பயங்கரமான வீடா இருக்கே. பூச்செடி வளர்க்கறதுக்கு இம்புட்டு இடத்த விட்டுருக்காங்களே, எப்பப்பப்பப்பப்பப்பா.
ஏன் வசந்தி அக்கா, சின்ன வீடோ பெரிய வீடோ மனுஷர்களுக்கு மனசுதான்க்கா முக்கியம். ராணி அக்கா கூப்பிடுக்கா உங்க சொந்தக்காரவுகளை.
ஆ, இந்த கூப்பிடுறேன்டி. ஏக்கா, ஏக்கா.
ஏக்கா சத்தமா கூப்பிடுக்கா. ஏக்கா, ஏக்கா.
வாங்கம்மா, வீட்டுக்குள்ள வாங்க.
அக்கா, நல்லா இருக்கீங்களா அக்கா?
ஆ, நல்லா இருக்கேம்மா, உட்காருங்கம்மா.
ஏக்கா, என்னை யாருன்னு தெரியுதா?
ஏம்மா தெரியாம, நம்ம ஊர்க்கார பிள்ளை தானே நீ?
பரவாயில்லையேக்கா, ஞாபகம் வச்சிருக்கீங்களே. அக்கா, உங்க வீட்டுக்காரவுக உங்க பிள்ளைகள்லாம் நல்லா இருக்குங்களா அக்கா?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. உங்க வீட்ல எல்லாரும் சௌக்கியமா?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்கா அக்கா. இந்த வருஷம் ஊர்ல முளைக்கட்டுலாம் போட்டாங்களே, போனீங்களா என்ன?
இல்லம்மா, என் மகனுக்கு வேலை அதிகமா இருக்கிறதுனால எங்கேயும் போக முடியலம்மா.
ஓ அப்படியா, உங்க மகன் என்ன வேலை பார்க்கறாங்க?
எங்க வீட்டுக்காரர் கம்பெனி வச்சிருந்தாருல, அந்த பொறுப்பெல்லாம் என் மகன்தையே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியாக்கா, சரி சரி. உங்களுக்கு ஒரு மகள் இருந்துச்சு, அது எத்தனாவது படிக்குது?
என் மக ஸ்கூல்லாம் முடிச்சிட்டு இந்த வருஷம் தாம்மா காலேஜுக்கு போயிருக்கா.
ஓ அப்படியா? நாங்கெல்லாம் பேங்குக்கு வந்தோம்க்கா, அதான் ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தோம்.
ஓ அப்படியாம்மா, சரி சரி.
இவங்கெல்லாம் எங்க பக்கத்து வீட்டுக்காரவுக்கா. வணக்கம்மா.
ஆ வணக்கம் வணக்கம். ஏதாச்சும் காபி டீ ஏதாவது குடிக்கிறீங்களா?
இல்லக்கா, வார வழியிலே குடிச்சிட்டு வந்தோம், அதெல்லாம் ஒண்ணு வேணாம்க்கா.
ஏக்கா வந்து எம்பிட்டு நேரம், பொண்ணு வர சொல்லுக்கா.
அடியே சும்மா இருடி.
என்னவா அந்த நெட்ட பிள்ளை என்னமோ சொல்லிக்கிட்டே இருக்கு.
இல்ல அவளுக்கு தண்ணி தவிக்குதா, அதான் தண்ணி கேளுக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
இருங்க, எல்லாருக்கும் காபி போட்டு கொண்டு வரேன்.
இருக்கட்டுக்கா இருக்கட்டுக்கா, பச்சை தண்ணி மட்டும் தாங்க.
ஆ இந்த எடுத்துட்டு வரேன்.
ஏ ராணி அக்கா, வந்த வேலையை விட்டுவிட்டு வளவளா கொலகொலான்னு பேசிக்கிட்டு இருக்க. சீக்கிரமா பொண்ணை வர சொன்னா டக்கு புக்குன்னு பார்த்துட்டு போகலாம்ல.
ஏடி திடுதிப்புன்னு வந்து உங்க பொண்ணை பொண்ணு வாக்க வந்திருக்கோம்னு சொன்னா அவங்க பயப்பட மாட்டாங்களாடி. கொஞ்சம் பொறுமையா இருடி, பொறுமையா தான் எல்லாம் பேசணும்.
இந்தாம்மா தண்ணியை குடிமா.
ஆ சரிக்கா. இந்த சின்ன பொண்ணு தண்ணி கேட்டில, வாங்கி குடி.
வேகாத வெயில்ல கூட்டிட்டு வந்து ஒரு ஜில்லுன்னு கலர் கிளற வாங்கி கொடுக்குமா, அதை விட்டுப்புட்டு பச்சை தண்ணியெல்லாம் வாங்கி கொடுக்குது.
ஏக்கா பொண்ணு வர சொல்லுக்கா. அக்கா உங்க பொண்ணு காலேஜுக்கு போயிருச்சா?
இல்லம்மா, இப்பதான் கிளம்பிக்கிட்டு இருக்கா, இனிமேதான் போவா. ஊருக்கு வரும்போது போகும்போதெல்லாம் பாத்திருக்கேன், ஆனா உன் பேரு தெரியாது. உன் பேர் என்னம்மா?
என் பேரு ராணி.
ஓ ராணியா, சரி சரி. உங்க வீட்டுக்காரர் என்ன வேலை பாக்குறாங்க?
ஒரு கவர்மெண்ட் வேலையில மேனேஜரா இருக்காருக்கா.
ஆமாக்கா, எங்க தெருவுலயே ராணி அக்கா வீட்டுக்காரதே கவர்மெண்ட் வேலை பாக்குறாங்க.
ஓ அப்படியாம்மா, சரி சரி.
எங்க உங்க வீட்டுக்காரவுகளை காணா?
அவங்க வாக்கிங் போயிருக்காங்கம்மா, அவங்க வரதுக்கு 9 மணிக்கிட்ட ஆகும். அம்மா நான் காலேஜ் கிளம்புறேன். ஆ கிளம்பிட்டியாம்மா? சாப்பாடு எடுத்து வச்சேனே, சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேம்மா.
அக்கா இதுதான் உங்க பொண்ணா?
ஆமாம்மா ராணி, இதான் என் பொண்ணு. பையன் ஆபீஸ்க்கு போயிட்டான், பொண்ணு காலேஜுக்கு கிளம்பிட்டா.
அம்மாடி நல்லா இருக்கியாம்மா?
ஆ நல்லா இருக்கேன். அம்மா இவங்கெல்லாம் யாருமா? அம்மாடி எங்க ஊருக்காரவுங்கம்மா, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்காங்க, அதான் உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். ஓ அப்படியா?
உன் பேர் என்னம்மா?
என் பேரு கமலி.
காலேஜ்ல என்ன கோர்ஸ் எடுத்திருக்கமா?
BA English. பரவாயில்லையே, நல்ல படிப்பு தான் படிக்கிற. சரோஜாக்கா நீங்க கொடுத்து வச்சவங்கதே, உங்களுக்கு வரப்போற மருமக BA இங்கிலீஷ்லாம் படிக்குது. என்னம்மா சொல்ற? மருமகளா? என்னம்மா பேசுற நீ?
ஏக்கா, அந்த நீல முடி கரவு இருக்காங்கல்ல, அவங்க மயனுக்கு தாக்க பொண்ணு பார்க்க நாங்க வந்திருக்கோம். உங்க பொண்ணை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னம்மா சொல்ற? பொண்ணு வாக்க வந்தீங்களா? யார கேட்டுமா வந்தீங்க? என் மக இப்பத்தேன் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயரே படிக்கிறா, நீங்க பொண்ணு கேட்க வந்திருக்கேன் வெண்ணெய் கேட்க வந்திருக்கேன்ல வந்திருக்கீங்க. எந்திரிங்கம்மா ஃபர்ஸ்ட்.
அக்கா அக்கா கோபப்படாதீங்கக்கா, நான் இங்க ஒரு பொண்ணு இருக்கு, அழகா இருக்கும், நல்ல பிள்ளை அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன்.
ஏமா, எங்க ஊர்க்கார புள்ளைன்னு சொல்லிட்டு தான் உன்னைய வீட்டுக்குள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்கேம்மா. என் மகளுக்கு மாப்பிளை பாருன்னு நான் உன்கிட்ட சொன்னேனா? தேவையில்லாம மூக்க நுழைச்சுக்கிட்டு இருக்காதம்மா, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
ஏன் இப்படி கோவப்படுறீங்க? பொண்ணுன்னு இருந்தா நாலு பேரு பொண்ணு கேட்டு வரத்தையும் செய்வாங்க, அதுக்கு போய் இம்பிட்டு கோவப்படுறீங்க?
அதானே, எங்க சரோஜாக்கா மையன் நல்ல பையன், வெளிநாட்டுல வேலை பார்க்கறான், இன்னும் ஒரு மாசத்துல வந்துருவான். நல்ல பையன். அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். ஏமா, என் பொண்ணை இப்போதைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குற முடிவிலேயே நாங்க இல்ல. யாரும்மா அந்த சரோஜா? நல்ல பையனா இருந்தா என்ன, நல்ல பையனா இல்லாட்டி எங்களுக்கு என்னம்மா? யாரும்மா அந்த சரோஜா?
ஏ சரோஜாக்கா, உங்க சம்மந்தி உங்களை கேக்குறாங்கல்ல, என்ன வாயை முடிக்கிட்டு இருக்கீங்க? நான் தான் சரோஜா அப்படின்னு சொல்லுங்களேன்.
ஏட்டி சும்மா இருடி, நான் தான் சரோஜா, என் மையனுக்கு தான் பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்.
அம்மா, என்னம்மா நடக்குது? என்னையே பொண்ணு பார்க்க வந்திருக்காங்களா? நான் நல்லா படிக்கணுமா? என்னம்மா நடக்குது? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. கமலி, நீ பயப்படாத, உனக்கு காலேஜுக்கு லேட் ஆயிருச்சுல, நீ கிளம்பு. ஏன் அனுப்புறீங்க? நாங்க பொண்ணு பார்க்க வந்திருக்கோம், பாத்துக்கிட்டு இருக்கோம்ல, இப்போ எதுக்கு காலேஜுக்கு அவசரமா அனுப்புறீங்க? ஏம்மா வாய மூடுங்கம்மா, பொண்ணு பார்க்க வந்திருக்காங்களாம் பொண்ணு பார்க்க. கமலி, நீ சீக்கிரமா கிளம்பு. ஆ சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
சரோஜாக்கா, பொண்ணை நல்லா பாத்துக்கிட்டீங்கல்ல, உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல?
அடியே நல்ல பொண்ணா தாண்டி இருக்கு, ஆனா அவங்களுக்கு சம்மதம் இருக்கணும்ல.
ஏம்மா ஃபர்ஸ்ட் எந்திரிங்கம்மா. இப்ப ஒழுங்கா மரியாதையா வீட்டை விட்டு வெளியில போறீங்களா இல்ல நாயை விட்டு கடிக்க விடட்டுமா?
அக்கா என்னக்கா உங்க ஊர்க்காரவுன்னு சொல்லிட்டு தானக்கா நான் உரிமையில வந்தேன், இப்படி வீட்டுக்கு வந்தவங்களை அசிங்கப்படுத்தி அனுப்புறீங்க.
ஏ வாய மூடுமா. என் ஊர்க்காரவுக உறவுக்காரவுகள் இதனால தான் வீட்டுக்குள்ள அனுமதிக்கிறது கிடையாது. கொஞ்சம் நல்லா பேசினா போதும், தலைக்கு மேல ஏறி உட்காந்துக்கிட்டு டண்டனக்க டண்டனக்கன்னு ஆடுவியே.
ஏக்கா என்னக்கா இப்படி பேசுறீங்க? உங்க வீட்டுக்கு பொண்ணு வாக்க வந்தது ஒரு குத்தமா? இப்படி பேசுறீங்க?
ஏமா, என் பொண்ணு இப்ப தாம காலேஜ் ஃபர்ஸ்ட் இயரே படிக்கிறா. இப்ப வந்து பொண்ணை குடு வெண்ணைய குடுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கேன், தேடித்தான்னு உங்ககிட்ட சொன்னனா? நான் சொன்னனா? அப்படியே என் பொண்ணுக்கு மாப்பிள்ளையே பாக்குறதா இருந்தாலும் எங்க தகுதிக்கும் தராதரத்துக்கும் ஏத்த மாதிரி தான் மாப்பிள்ளையே தேடுவோம். உங்களை மாதிரி பட்டி காட்டானுங்களுக்குலாம் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன். என் பொண்ணு போய் அங்க கஷ்டப்படுறதுக்கா, சாணி தட்டுறதுக்கா? போங்கம்மா வீட்டை விட்டு.
அக்கா என்னக்கா இப்படி பேசிப்புட்டியே? நம்மெல்லாம் ஒரே ஊருக்காரவுக, இப்படி பேசிப்புட்டீங்களேக்கா. ராணி உனக்கு தெரிஞ்ச பொண்ணு இருந்தா சொல்லுன்னு சொன்னாங்க, அதான் நம்ம ஊருக்காரவுக நம்ம ஊர்லயே இருக்காங்களே, கூட்டிட்டு போய் காமிக்கலான்னு கூட்டிட்டு வந்தா அசிங்கப்படுத்தி புட்டியலேக்கா.
அம்மா, ஊர் உலகத்துல ஆயிரக்கணக்கான பொண்ணு இருக்குமா? என் வீட்டுல மட்டும்தான் பொண்ணு இருக்கா? என் பொண்ணை நீங்க எல்லாம் பொண்ணு கேட்கிற அளவுக்கு ஆகி போச்சு. என் தகுதி என்ன, தராதரம் என்ன? ஒழுங்கா மரியாதையா வீட்டை விட்டு வெளியில போங்க. இந்த விஷயம் மட்டும் எங்க வீட்டுக்காருக்கு தெரிஞ்சிச்சு அம்பிட்டு தான்.
ராணி வா ராணி போவோம். சரோஜாக்கா உங்களை பொண்ணு பார்க்க கூட்டிட்டு வந்து நான் அசிங்கப்படுத்தி புட்டேனே, என்னை மன்னிச்சிருங்கக்கா.
ஏக்கா நீ ஏக்கா அழுகுற? உன்னையே மாதிரி நல்ல மனசு மாதிரி எல்லாரும் இருப்பாங்களாக்கா? பக்கத்துல நிக்கிறது பேய் மாதிரில விழுகுது.
ஏமா, என் வீட்லயே நின்றுக்கிட்டு யாரம்மா நாயி பேயின்னு சொல்லிக்கிட்டு இருக்க? ஒழுங்கா மரியாதை வீட்டை விட்டு வெளியில போங்க.
அக்கா மன்னிச்சிருங்கக்கா, உங்ககிட்ட கேட்காம பொண்ணு பார்க்க வந்தது தப்புதே, எங்களை மன்னிச்சிருங்க.
இனிமே சொந்தக்காரவுக உறவுக்காரவுக அப்படின்னு சொல்லி என் வீட்டு வாசப்படியே மிதிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதம்மா. போங்க எல்லாரும் வெளியில.
ரொம்பத்தான் ஓவரா பேசாதீங்க, நாங்க போகத்தானே போறோம். ஏக்கா வாக்கா போவோம்.
புரட்டாசி மாசம் என்னைக்கு பிறந்துச்சோ அன்னையில இருந்து எங்க அத்தை கறி மீன் எதையுமே என் கண்ணிலேயே காட்ட மாட்டுறாங்களே. வெறும் காய்கறி குழம்பா வச்சு வச்சு ஊத்துறாங்க. இலை தலை காய்கறி எல்லாம் சாப்பிடறதுக்கு நான் என்ன ஆடா மாடா? மனுஷர் நாக்கு கேட்க மாட்டேங்குதே. நாக்கு கறி மீன் தானே கேக்குது. நம்மளுக்கு கறி மீன் இருந்தா தானே வாய்க்குள்ள சாப்பாடு இறங்குது, இல்லைன்னா இறங்க மாட்டேங்குதே. ராணி அக்கா வீட்லயாவது சாப்பிடலான்னு பார்த்தா அவங்க வீட்லயும் சாமி கும்பிடுறேன்னு சொல்லி புட்டாங்க, வசந்தி அக்கா வீட்லயும் சாமி கும்பிடுறேன்னு சொல்லி புட்டாங்க. நான் என்ன செய்யறது? சரி ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலான்னு பார்த்தா எங்க அத்தை என்னையே பின்னாடி தொடர்ந்து வந்துகிட்டு இருக்காங்க, கண்டு குடிச்சிருவாங்களே. இப்படியே போய்கிட்டு இருந்தா என் நாக்கு அடக்கம் பண்ண வேண்டியதே. சரி நெட்ட மாமாட்ட போன் பண்ணி நல்ல பொரிச்ச மீனா ஒரு 10 துண்டு வாங்கிட்டு வர சொல்லுவோம். ரூமுக்குள்ளேயே வச்சு மொச்சக்கு மொச்சக்கு மொச்சக்குன்னு தின்ற வேண்டியதே. ஹலோ நெட்ட மாமா, எங்க மாமா இருக்கீங்க?
ஏட்டி இது என்னடி கேள்வி? ஆபீஸ்ல தாண்டி இருக்கேன்.
ஏங்க எப்பங்க வீட்டுக்கு வருவீங்க?
ஏண்டி எதுவும் தடபுடல எனக்காக சமைச்சு வச்சிருக்கியா?
ஆமா, நானே இங்க காஞ்சி போய் உட்காந்துருக்கேன், இதுல வேற உங்களுக்கு வேற சமைச்சு வைக்க வாக்கேன். ஏங்க எப்பங்க வருவீங்க சொல்லுங்க.
ஏண்டி இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவேண்டி.
ஏங்க நீங்க அரை மணி நேரத்துல வருவீங்களோ இல்ல ஒரு மணி நேரத்துல வருவீங்களோ, வரும்போது பாய் கடையில பொரிச்ச மீனும் சிக்கன் பொரிச்சதும் வாங்கிட்டு வாங்கங்க.
ஏட்டி இது புரட்டாசி மாசமுடி, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. எங்க அம்மாக்கு தெரிஞ்சா ஆட்டமா ஆடிடுவாங்கடி.
ஏங்க தெரிஞ்சா தானே நான் ரூமுக்குள்ளேயே வச்சு தின்றுவேங்க, வாங்கிட்டு வாங்குங்க.
அடியே எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா அம்புட்டு தாண்டி.
ஏங்க உன் மேல எனக்கு அம்புட்டு பாசம் அம்புட்டு பாசம் சொல்லிக்கிட்டே இருப்பீங்களே, நான் ஆசைப்பட்டதை இது கூட வாங்கி தர மாட்டீங்களா எனக்காக?
அடியே உன் மேல பாசம்லாம் இல்லாம இல்லடி, உன் மேல பாசம் அதிகமாவே வச்சிருக்கேன். அந்த கடையில ரேட்டு அதிகமா சொல்லுவாங்கடி. இதுவே 50 ரூபாய்க்கு மீனை வாங்கி வீட்டுல பொரிச்சா நல்லா உட்காந்து சாப்பிடலாம். அங்க நாலே நாலு துண்டு தாண்டி தருவாங்க.
இங்க பாரு, 4 துண்டு தாரங்களோ 4 வேஷ்டி தாரங்களோ எனக்கு தெரியாது. எனக்கு இன்னைக்கு சிக்கன் 65ம் பொரிச்ச மீனும் சாப்பிட்டே ஆகணும். அம்புட்டுத்தேன். ஆ
ஏட்டி எங்க அம்மாக்கு தெரிஞ்சா அம்புட்டு தாண்டி எங்க அம்மா கத்தி தீத்து புடுவாங்க.
எனக்கு எல்லாம் தெரியும், உங்க அம்மாவுக்கு கத்தவே தெரியாது பாருங்க. உங்க அம்மா பக்கத்து வீட்டு கிளடியோட புரணி பேசுறதுக்காக போயிருக்காங்கங்க. வாரத்துக்கு எப்படி 1 மணி நேரத்துக்கிட்ட ஆகும். அதுக்குள்ளேயும் நீங்க வாங்கிட்டு வந்த சிக்கனையும் மீனையும் நானே தின்னு தீர்த்துருவேன். சீக்கிரமா வாங்கிட்டு வாங்க, லேட்டாக்கி இப்பறாதிய.
சரிடி சின்ன பொண்ணு, இந்த வாங்கிட்டு பாரேன்.
ஏங்க ஆறி போன சிக்கனையும் மீனையும் வாங்கிட்டு வந்துடாதீங்க, நல்ல சுட சுட பொரிச்ச மீனா வாங்கிட்டு வாங்க.
சரி சரி, வை வை.
கல்யாணம் ஆன புதுசுல நான் எது கேட்டாலும் உடனே உடனே வாங்கி தருவாரு. இப்ப அம்மாவுக்கு பயந்துகிட்டு எனக்கு எதுவுமே வாங்கி தர மாட்டாரு. அப்படியே அவங்க அம்மா மாதிரியே வந்திருக்காரு. சீ, என் மாமியாரும் இவரே மாதிரிதான். அத்தை எனக்கு அது வாங்கித்தாங்க இது வாங்கித்தாங்கன்னா நீ என்ன சின்ன பிள்ளையா பப்பாவான்னு கேட்பாங்க. என் பப்பா மட்டும்தான் ஆசைப்படணுமா, நம்ம எல்லாம் ஆசைப்படக்கூடாதா? கஞ்ச பிசுனாரிங்க. என் மாமியார்லாம் தண்ணிலேயே வடை சுட்டு வித்துரும், சரியான கிளடி.
எங்க வீட்டுல நான் எப்படி இருந்தேன், நான் ஊன்னு சொன்னா போதும் எங்க அப்பா ஹூ ஹூன்னு வாங்கி கொடுத்துருவாங்க. நான் பாலும் தேனுமா சாப்பிட்டு வளர்த்த உடம்பு இப்ப கல்யாணம் பண்ணி இங்க வந்து வடச்ச தனியா குடிச்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாம் என் கரகம். என்னைய ஜப்பான்ல இருந்து பொண்ணு கேட்டு வந்தாக, சைனாவுல இருந்து பொண்ணு கேட்டு வந்தாக, அமெரிக்கால இருந்து பொண்ணு கேட்டு வந்தாக. என் தலையெழுத்து நான் இங்க வந்து மாட்டிக்கிட்டேன். நம்ம வாயெல்லாம் ஒரு ஆட்டுக்கறியையும் ஒரு நிமிஷத்துல தின்னு திக்கிற வாயி, இதெல்லாம் கட்டுப்படுத்த முடியுமா?
ஏட்டி சின்ன பொண்ணு, எங்கடி இருக்க? சின்ன பொண்ணு,
ஊருகட்ட மனுஷன் தெரியாம வாங்கிட்டு வாயான்னு சொன்னா இப்படி ஏலம் போட்டுல சின்ன பொண்ணு எங்க இருக்க எங்க இருக்கன்னு கேட்டுட்டு வராரு. இந்த குரலை கேட்டா என் மாமியாரு பறந்தோடி வந்துருமே. யோ வாய மூடிக்கிட்டு வாயா, ரூமுக்குள்ளதான் இருக்கேன்.
டொட்டோடேங். சின்ன பொண்ணு, நீ ஆசைப்பட்டதை நான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆமா, இவரே வாங்கி எல்லாம் நறுக்கி இறுக்கி பொறிச்சிட்டு வந்த மாதிரிதான் பெருமை. கூடுங்க சீக்கிரம்.
இந்தாட்டி.
கையில வாங்கும் போதே என்ன வாசனை என்ன வாசனை. ஏங்க நான் சொல்லிவிட்ட அந்த பாய் கடையில தானே வாங்குனீங்க?
ஆமாண்டி, அதே பாய் கடையில தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஊருக்குள்ள எத்தனை கடை இருந்தாலும் அந்த பாய் கடையில செய்யற சாப்பாடு மாதிரியும் பொரிச்ச மீன் மாதிரியும் சிக்கன் 65 மாதிரி வரவே வராதுங்க. ஏங்க நான் சொல்லிவிட்டதை பூரா மறந்துடாம வாங்கிட்டு வந்தீங்கல்ல?
அடியே, அது எப்படி டி மறப்பேன்? சிக்கன் 65வும் பொரிச்ச மீனும் வாங்கிட்டு வந்திருக்கேன்டி. எடுத்து வைடி, நான் மூஞ்சிய கழுவிட்டு வரேன், நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
என்னது சாப்பிட வாரீங்களா? நல்ல வருவீங்களே. இது எனக்கே பத்தாது, நீங்க வேற பங்குக்கு வரீங்களா? நானே 10 நாளா காஞ்சு போயிருக்கேன், இதுவே எனக்கு பத்தாது, பங்கு வேணுமாம்ல பங்கு. உங்களுக்கு கொஞ்சம் நொங்கு கூட கிடைக்காது. போங்க அங்கிட்டு. அத்தையே சாம்பாரும் உருளைக்கிழங்கும் பொரிச்சு வச்சிருப்பாங்க, அதை போட்டு சாப்பிடுங்க.
அடியே, அந்த பாய் கடையில அப்படி ஒரு மண்ணமுடி எனக்கும் சேர்த்து தாண்டி வாங்கிட்டு வந்திருக்கேன், எனக்கு கொஞ்சம் குடுடி.
ஏங்க என்கிட்ட எல்லாம் சாப்பாட்டு விஷயத்துல விளையாண்டுகிட்டு இருக்க கூடாது, அப்புறம் எனக்கு கெட்ட கோபம் வரும் பாருங்க. என்ன வாசனை என்ன வாசனை, இன்னைக்கு ஒரு புடி புடிக்கணும். இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரி.
ஏட்டி, எனக்கு சிக்கன் 65.
ஐயோ நான் பல நாளா காஞ்சு போயிருக்கேன் ஐயா, இப்ப தாய சாப்பிட போறேன். நீ போய் உங்க அம்மா சமைச்சு வச்சதை போய் சாப்பிடியா, ஒழுங்கா நிம்மதியா சாப்பிட விடையா.
ஏட்டி, ஒரு பொரிச்ச மீன்.
எனக்கு தமிழ்ல பிடிக்காத ஒரே வார்த்தை பொரிச்ச மீன் வேணுங்கிறதான். போயிருங்க அங்கிட்டு, இன்னைக்கு நான் முள்ள கூட விட மாட்டேன், கடிச்சு மெண்டு முழுங்கிருவேன். சின்ன பொண்ணு இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க? தட்டுல கொட்டி ஒரு வெட்டு வெட்டு. ஆஹா ஆஹா, கண்குள்ளா காட்சியாகிருக்கே. இதெல்லாம் பார்த்து எத்தனை நாட்கள் ஆயிருச்சு. ஆஹா, துண்டு மீன் பொரிச்ச மீன் என்னை தின்னு தின்னு சொல்லுதே. ஆஹா ஆஹா.
ஏட்டி, எனக்கு ஒரே ஒரு மீனடி.
ஓ, இங்கே நின்று என் வாயவே பாத்துக்கிட்டு இருக்காதையா, போய் உங்க அம்மா வாராகலான்னு வெளியில நின்று பாரியா. போய் அங்கிட்டு, என்னையே பார்த்து கண்ணு வைக்காம. நீ பார்த்து கண்ணு வச்சா என் வயிறு வலிக்க போகுதியா, போய் அங்கிட்டு.
ஏட்டி, இதெல்லாம் ரொம்ப மோசம்டி. நான் இம்புட்டு வாங்கிட்டு வந்தேன், எனக்கு ஒண்ணு தர மாட்டாளே. நீ ஒரு சிக்கன் 65 தந்தா தான் நான் போய் காவல் காப்பேன், இல்லைன்னா வந்து எங்க அம்மா உன்னை திட்டட்டும்.
திட்டட்டும். உங்க அம்மா உங்களை தான் நல்லா திட்டுவாங்க. நானா கடையில போய் வாங்கிட்டு வந்து தின்னேன், நீங்க தான் கடையில போய் வாங்கிட்டு வந்து தந்தீங்க. உங்களை தான் நல்லா கிளிப்பாக, நல்லா வாங்கி கட்டிக்கிறங்க, எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல.
வாங்கிட்டு வந்தவனுக்கு ஒரு மீனையும் கொடுக்க மாட்டா. எங்க அம்மா வராங்களான்னு காவ காவக்கா சொல்றாளே.
ஓ மனுஷா, சீக்கிரமா போய் காவ காரியா, இல்லைன்னா உங்க அம்மா மோப்பம் முடிச்சு வந்துட போகுது.
கடுக்கு நின்று வாங்கினவனுக்கு ஒரு பீஸ் கூட கொடுக்க மாட்டாளே.
இது போதும் எனக்கு, இது போதுமே, வேறென்ன வேணும், இந்த பொரிச்ச மீன் மட்டும் போதுமே. ஆ
ஏட்டி சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
சீ, வாயில வைக்க விட மாட்டேங்கிறாரு. ஏன் இப்படி கத்திக்கிட்டு ஓடியார?
அடியே அடியே, எங்க அம்மா வந்துகிட்டு இருக்காங்கடி. அந்த மீன் சிக்கனை எல்லாம் மறைச்சு வைடி சீக்கிரம்.
என்னது, உங்க அம்மா வாராங்களா? உங்க அம்மா ஒரு மணி நேரம் சென்று தானே வருவாங்க. ஒருவேளை சிக்கன் வாசனையும் பொரிச்ச மீன் வாசனையும் உங்க அம்மா புடிச்சு இழுத்துருச்சோ?
ஏட்டி அதெல்லாம் எனக்கு தெரியாதடி, பேசிக்கிட்டு இருக்கிற நேரம் இல்ல. எங்க அம்மா வேக வேகமா நடந்து வந்துகிட்டு இருக்கா, சீக்கிரமா எடுத்து வைடி.
ஐயோ கடவுளே கடவுளே, வாய் பக்கத்துல போச்சு, ஆனா வாய்க்குள்ள எட்டலையே. ஆசாசையா மீனை சாப்பிடலாம்னு உட்காந்தேன், ஆனா வாய்க்குள்ள வைக்க முடியலையே. எங்க கிடந்தோ என் மாமியார் வந்துருச்சே. இந்த மீனையெல்லாம் நான் எங்க ஒளிச்சு வைப்பேன்?
அடியே சீக்கிரமா எடுத்து வைடி, எங்க அம்மா வாசனை பிடிச்ச ரூமுக்குள்ளேயே வந்துட போறாங்க. சீக்கிரமா ஒளிச்சு வச்சுட்டு வெளியில வாடி.
சரி சரி வாரேன், உங்க அம்மாவை தடுத்து நிறுத்தி பேசிக்கிட்டு இருங்க போங்க. ஐயோ கடவுளே கடவுளே, இப்படி சோதிக்கிறாரே, என்ன செய்யறது? இத பூரா கட்டிலுக்கு அடியில வச்சுட்டு நம்ம போவோம்.
வாடா சின்ராசு, எப்ப வந்த?
அம்மா இப்பதாம்மா வந்தேன்.
உன் பொண்டாட்டிக்காரி எங்க?
அம்மா அவ ரூமுக்குள்ளதாம்மா இருக்கா.
24 மணி நேரமும் அந்த ரூமுக்குள்ளேயே தான் இருக்கா. முட்டை இட்ட போடுறாளா என்னன்னு தெரியல. மணி 4 ஆக போகுதுல, காப்பி தண்ணி போட்டாதான் என்ன?
அத்தே வாங்கத்தே, என்னத்தே சீக்கிரமா வந்துட்டீங்க? எப்பயும் 5 மணி 6 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவீங்க, இப்ப என்ன 4:30 மணிக்கே வீட்டுக்கு வந்துட்டீங்க?
தாத்தா, வெள்ளனத்துல வந்தது உனக்கு எதுவும் பிரச்சனையா? நான் வெள்ளத்தாய் கிட்ட பேசிக்கிட்டே இருந்தேன். என் மக ராதிகா வந்தா, அதோட அவளோட சேர்ந்து நானும் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ராதிகா ஏமா காலையில வரல?
அண்ணி அது வந்து நான் நல்லா அசந்து தூங்கிட்டேன் அண்ணி, அதான் வர முடியல.
ஓ, நான் கூட நினைச்சேன் நீ வேலை பார்த்துக்கிட்டு இருப்ப போல இருக்காதான் வரலையோன்னு நினைச்சேன்.
இல்ல அண்ணி, எங்க மாமியாரே எல்லா வேலையும் பாத்துருவாங்க. நான் தூங்கி எந்திரிச்சதே 12 மணி அண்ணி. குளிச்சு ரெடியாகி வர லேட் ஆயிருச்சு. சரி என்ன சமைச்சீங்க?
சாம்பாரும் உருளைக்கிழங்கு தாமா வச்சோம்.
ஏட்டி ராதிகா, வரையிலேயே பசிக்குதுன்னு சொன்னீல, போய் போட்டு சாப்பிடுடி.
ஆ சரிம்மா.
அடியே, ஏண்டி ஏன் மூஞ்சியே பாத்துக்கிட்டு நிக்கிறவ? போய் டீய போடுடி, மணி 4:30 ஆயிருச்சுல.
ஆ இந்த போடுறேன் தே. ஐயய்யே, ஜீனி வேற இல்லையே, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஆமா, டீ போடுற நேரத்துல தான் சீனி இல்ல டீ தூள் இல்லன்னு சொல்லிக்கிட்டு இரு. சீக்கிரமா போய் வாங்கிட்டு வா போ.
என்னது இங்க கிட்ட வரவும் நல்ல வாசனையே அடிக்குதே. அண்ணி இன்னைக்கு சாம்பாரும் உருளைக்கிழங்கு தானே வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. ஆனா நல்ல வாசனையா வருதே. சிக்கன் 65 மாதிரில மணக்குது. எங்க மணக்குது? அண்ணி ரூமுக்குள்ள இருந்துதான் நல்ல வாசனையா அடிக்குது. என்னன்னு போய் பாப்போம். இங்கதான் வாசனை அதிகமா அடிக்குது. என்னவா இருக்கும்? என்னன்னு தெரியலையே. சிக்கன் 65 பொரிச்ச மீன். நேத்து பூரா எங்க அம்மாட்ட சிக்கன் 65 வேணும், மீன் குழம்பு வேணும், பிரியாணி வேணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல, அதை எங்க அண்ணேட்ட சொல்லிருப்பாங்க போல இருக்கு. அதான் எங்க அண்ணே வாங்கி இங்க வச்சிருக்காங்க. எங்க அண்ணே, எங்க அண்ணே, என் பாசமான அண்ணே எனக்காக வாங்கி வச்சிருக்காங்க. இத பார்க்கவும் இப்ப ஏன் எல்லாத்தையும் சாப்பிடணும் போல தோணுதே. ராதிகா, இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க? உட்கார்ந்து ஒரு புடி புடி. எனக்கு பிடிச்ச பொரிச்ச மீன், எனக்கு பிடிச்ச சிக்கன் 65. ரொம்ப ருசியா இருக்கு.
அப்பாடி, என் மாமியாருக்கு டீய போட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். இனிமே நிம்மதியா ரூம்ப பூட்டிக்கிட்டு நல்லா உட்காந்து சாப்பிடணும். அட கடவுளே, எங்க வீட்டுக்கார்ட்ட நான் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வர சொல்லி இவன் நல்லா மேய்ஞ்சுக்கிட்டு இருக்காளே. ராதிகா, ராதிகா,
என்ன அண்ணி, பாத்தீங்களா அண்ணி, என் அண்ணனுக்கு என் மேல எம்பிட்டு பாசம்னு எனக்காக மீன், சிக்கன் 65 எல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஃபுல் கட்டு கட்ட போறேன்.
நான் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வர சொன்னா நீ நல்ல ஃபுல் கட்டு கட்டுவியா? ஏங்க ஏங்க,
என்னாச்சு சின்ன பொண்ணு, ஏன் கத்திக்கிட்டு இருக்க?
அங்க பாரு உங்க தங்கச்சி பண்ற வேலைய.
எனக்கு ஒரு பீஸ் கொடுக்க மாட்டேன்னு என்ன ஆட்டம் போட்ட பத்தியா? உனக்கு சுத்தமா இல்லாம போச்சு. என் தங்கச்சி ஃபுல் கட்டு கட்டிக்கிட்டு இருக்கா.
யோ, கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டாம போயிருச்சே.
என்ன இங்க சத்தம்? என்ன சத்தம்? அம்மா இங்க பாத்தியா, அண்ணனுக்கு என் மேல எம்பிட்டு பாசம்னு. நேத்து பூரா எனக்கு மீன் வேணும், சிக்கன் பிரியாணி வேணும், பொரிச்ச மீன் வேணும்னு சொன்னேன்ல, எனக்காக அண்ணன் வாங்கிட்டு வந்து வச்சிருக்குமா. நான் இன்னைக்கு நல்லா சாப்பிட போறேன். உன் அண்ணனுக்கு உன் மேல அம்புட்டு பாசம்ல, நீ சொன்னா எல்லாம் வாங்கி கொடுத்துருவானே. சாப்பிடு மக்கா, சாப்பிடு. அண்ணி, உங்களுக்கு வேணுமா அண்ணி? இல்லம்மா ராதிகா, புரட்டாசியில உன் அண்ணி விரதமா இருக்கா, நீ மட்டும் நல்லா சாப்பிடுமா. ஆ சரிம்மா.
ஐயோ, நான் வாங்கிட்டு வர சொல்லி இவன் நல்லா ஃபுல் கட்டு கட்டுறாளே.